Hi, I'm ROCKY Rocky. சோதனைகள் நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து தாக்கும்போது அது நம்மளை உயர்த்த தான் வந்திருக்குது அப்படின்ற தத்துவத்தை நீங்கள் கையாளுங்க. நம்மக்கிட்ட இருக்கிற நலிவான அம்சங்களை நீக்கிட்டு நம்மளை வலிமைப்படுத்த தான் அது வந்திருக்குது அப்படின்ற எண்ணத்தை மனசில் வைங்க. அது எல்லாமே நம்மளை சோதனை செய்ய தான் வந்திருக்குது. அதை எதிர்கொள்ளும் போது நீங்கள் அதை விட்டுட்டு எதிர் திசையில் ஓடாமல் கொஞ்சம் நிதானித்து அந்த நிலைமையை ஆராய்ச்சி பண்ணி சிந்தனை செய்யுங்க. ஆத்ம விசாரணையில் ஈடுபடுங்க. அது கொடுக்குற பாடங்களை மனசில் பதிய வைங்க. ஒவ்வொரு பிரச்சனையிலிருந்தும் நமக்கு தேவையான பாடங்களை கற்றுக்கலாம். அதை நம்ம வாழ்க்கைக்கே பயன்படுத்திக்கலாம். இதுதான் வாழ்க்கையோட ஒரு அளப்பரிய விதி. ஒவ்வொரு பிரச்சனை முடிஞ்ச பின்னாடியும் அந்த சூழல் உங்களுக்கு கொண்டு வந்த ஆக்கப்பூர்வமான செய்தி என்ன, அதிலிருந்து பயன்படும் விதமாக நீங்கள் என்ன கற்றுக்கிட்டீங்க அப்படின்றத நீங்கள் சிந்தனை பண்ணணும். ஒவ்வொரு பிரச்சனையிலிருந்தும் நீங்கள் விடுபடும் போது உங்களுடைய விவேகம் மேம்படணும், உங்களுடைய முதிர்ச்சி கூடணும். அதை விட்டுட்டு அந்த பிரச்சனையால் வந்த கஷ்டங்களுக்காக போராடுறது, பிறரை குறை சொல்கிறது, இந்த பண்புகள்லாம் உங்கள்கிட்ட ஆரம்பிச்சிச்சின்னா நீங்கள் புது புது வகையான காரண காரிய சங்கிலி தொடரை உருவாக்குவீங்க. உங்களுடைய நிலைமை இன்னும் மோசமாயிரும். நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு சூழலுக்கும் ஒரு அர்த்தம் இருக்குது. நம்மளை மேம்படுத்த தான் அது வந்துச்சு அப்படின்ற நினைவை நீங்கள் உள்ளுக்குள்ளே வச்சா போதும். தோற்ற அளவில் வந்த அந்த பிரச்சனைக்கு நடுவில் ஆழத்தில் கடவுளோட அருள் வந்து மண்டி கிடக்குது. பிரச்சனையை கொஞ்சம் நீங்கள் ஆராய்ஞ்சு பார்த்தா இது உங்களுக்கு புரியும். இதனால தான் அறிவாளிங்க எல்லாமே பிரச்சனை வந்துட்டால் அதை கடவுளோட பிரசாதமாக பார்க்குறாங்க. கடவுளை அவங்க சந்தேகிக்கிறதில்லை. கடவுளோட முடிவு படி தான் இது நடக்குது அப்படின்னு அதை ஏற்றுக்கிட்டு வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கிறாங்க. அவங்க எல்லாத்தையும் ஒத்துக்கிறாங்க, எதையுமே தவிர்க்கிறதில்ல. எது கிடைக்குதோ அதை வச்சுக்கிட்டு வாழ்க்கையை தொடர்றாங்க. கடவுள் உங்களை ஒரு உரிய இடத்துல வச்சு தான் காப்பாற்றுறாரு அப்படின்ற நம்பிக்கை உங்களுக்கு இருந்தால் போதும். இது உங்களுடைய வளர்ச்சிக்கும் கர்மாவால் உங்களுக்கு உண்டாகக்கூடிய சில கடமைகளை செய்கிறதுக்கும் உதவும். கொடுக்கப்பட்ட இந்த நிலைமையில் நீங்கள் வெற்றிகரமாக செயல்பட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு அடுத்த நிலை, அடுத்த உயர்நிலை அப்படின்றது தானாகவே வந்து சேரும். கடவுள் உங்களுக்கு ஒரு தன்மையில் உங்களை இப்போ வச்சுருக்காரு அப்படின்னா அந்த தன்மையில் நீங்கள் சிறப்பாக செயல்பட்டுட்டீங்கன்னா கடவுள் அடுத்த படிநிலைக்கு உங்களை உயர்த்துவார். அது அவருடைய பணி. நீங்கள் எதுவும் அதுக்கு முயற்சி பண்ண தேவையில்லை. இதில் மட்டும் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருந்தால் போதும். நன்றி.